அற்புதமான ஒரு மனுஷன், கொஞ்சம் கூட கெடுக்கவில்லை, அகங்காரத்தை கொண்டு வரவே இல்லை, அவனுக்குள்ள மேட்டுமையை கொண்டு வரவே இல்லை, எந்த விதத்திலையும் அவன் கெட்டு போகவே இல்லை, கெட்ட காரியங்களை செய்யவே இல்லை. அவன் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழுகிறான். கொஞ்சம் பேர் கொஞ்சம் காசு கிடைச்சாலே தலை சுத்திரும், கொஞ்சம் அதிகம் கிடைச்சாலே தப்பான விதத்துல தான் எண்ணம் ஓடுது. ஏன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கு இல்லையா, அதை வச்சு என்னம்மா பண்ணணுமே, இப்போ ஒரு ஆட்டம் போடணுமே, அழிகிற வரைக்கும் ஒரு ஆட்டம் போட்டால் தான் அப்புறம் தான் அப்புறம் போய் பன்னிகளோட சேரும்போது தான் புத்தி வருது கரெக்டாக, கெட்ட குமாரன் மாதிரி. ஏன்னா அந்த ஆசீர்வாதத்தை சரியாக எடுத்துக்க முடியல நிறைய பேரால, சரியா அதை நினைக்க முடியல, சரியா அதை கையாள முடியல. அவங்க வந்து அதை தப்பான விதத்தில் தான் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால என்ன பண்ணிட்டாங்க, கிறிஸ்தவத்தில் ஒரு பெரிய மிஸ்டேக் நடந்துருச்சு. என்னன்னா, நமக்கு ஐஸ்வர்யமே வேண்டாம், ஐஸ்வர்யம் வந்தால் கெட்டு போயிடுவோம், நம்ம ஆஸ்தி வந்தால் கெட்டு போயிடுவோம். நாங்கள்லாம் ரொம்ப பெரிய பரிசுத்த பின்னணியிலேருந்து வந்தோம் பாருங்க. அந்த காலத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, அங்கே அந்த காலத்தில் இருந்த மக்கள்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ப்ரமோஷன்லாம் தர்றேன்னாங்க பிரதர், ஆனால் வேணான்ட்டேன் நான் ப்ரமோஷன். ஏன்னா பெரு மேலே மேலே போனால் அப்புறம் ரொம்ப பெருமை உண்டாயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாருங்க, நல்ல வேலையில் இருந்தார். அவர் வந்து அந்த காலத்தில் இருந்த மனுஷன், அந்த காலத்தில் கவர்மெண்ட் வேலை, இந்த பேங்க்கில் வேலை, ஏர்லைனில் வேலை, இதெல்லாம் வேலைன்னா நல்ல வேலை பாருங்கள், சரியான சம்பளம், எல்லாரும் ஏங்குறான் அதெல்லாம் கிடைக்குமான்னு. இவர் அப்படி ஒரு நல்ல வேலையில் இருந்தார். அவர் சொல்லுவார், என் பிள்ளைகளுக்கு நான் ஒரு நாளும் கட்டிலும் மெத்தையும் கொடுத்ததில்லை, பாயிலே தான் அவர்கள் படுப்பார்கள். ஏன்? பெருமை வந்துடக்கூடாது, பெருமை வந்துடாதபடிக்கு அவர்களை இந்நாள் வரைக்கும் அடியேன் பாயில தான் படுக்க வைக்கிறேன். நான் அந்த காலத்துல நினச்சேன், என்ன பெரிய பரிசுத்தவான், அடே அப்பா, இவரை மாதிரி ஒரு பரிசுத்தவானை பார்க்கவே முடியாது, நம்மளாம் இருக்க முடியுமா அந்த மாதிரி? இப்பவே உடம்புக்கு கட்டில் கேட்குதே, இவர் பிள்ளைகளை பாயில தான் படுக்க வச்சிருக்காங்க, எவ்வளோ உயர்ந்த வேலையில் இருக்கார், வெறும் பாயில படுக்க வைக்கிறாரு இவர், எவ்வளோ பெரிய பரிசுத்தவான்னு நான் நினச்சது உண்டு. அப்புறம் நானே திருந்திட்டேன். அப்புறம் நானே பைபிளை வாசிக்க, இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருந்தேன் பாருங்க. அப்படியே போக வேண்டியது, ஆடு உட்காந்துருக்க வேண்டியது சர்ச்சில், அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ நம்புற வேண்டியது. பதவி வேணாம் எனக்கு, அது வேணாம், இது வேணாம், ஒன்றும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் அதை துறந்தேன், இதை துறந்தேன், நான் பெரிய வேலையை விட்டேன், நான் அதை விட்டேன், இதை விட்டேன், ப்ரமோஷன் வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்போது எல்லாம் நாங்களாம் அல்லேலூயா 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 ஸ்தோத்திரம், பெரிய தேவதாசர் வந்திருக்கிறாரு, எல்லாத்தையும் துறந்தவர் விட்டுட்டாரு. சொல்லுவாங்க ஜனங்க, நீ என்னத்தை விட்டு, அவர் பாரு எத்தனையை விட்டு வந்திருக்காரு, அவர் பார் கல்யாணமே வேணான்னு இருக்கிறாரு, அவருக்கு பார் குழந்தை குட்டி இல்லை, குடும்பம் இல்லை, ஒன்றும் இல்லை, அவர் எல்லாத்தையும் துறந்து இருக்கிறார். துற துறக்கிறது தான் நல்லது, எல்லாத்தையும் வெறுக்கிறது தான் நல்லது, எல்லாத்தையும் வேண்டாம்னு சொல்றது தான் நல்லதுங்கிற கொள்கைகள் கடந்த நூற்றம்பது இரநூறு ஆண்டுகளாக தலைவிரித்து ஆடுகிறது கிறிஸ்தவர் மத்தியில். அதுக்கு முன்னால் அப்படி கிடையாது. மார்ட்டின் லூத்தர், கால்வின் போன்றவர்கள் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தின போது, புராட்டஸ்டன்ட் மறுமலர்ச்சி உண்டான போது அவர்களுடைய பெரிய டிஸ்கவரி என்ன தெரியுமா? அவர்கள் கொண்டு வந்த பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தை ரொம்ப அற்புதமாக அவர்கள் விளக்கினார்கள். கர்த்தர் மனுஷனை ஆசீர்வதித்து, ஆதாம் ஏவாளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுன்னு சொன்னார் இல்லையா? சொல்றாரு, இந்த புராட்டஸ்டன்ட் போதனைகள் பரவின நாடுகள் எல்லாம், அதாவது பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள் என்ற போதனை பரவின தேசங்கள் எல்லாம், இந்த புராட்டஸ்டன்ட் போதனைகளை தழுவிக்கொண்ட தேசங்கள் எல்லாம் வளமான தேசங்களாக மாறிவிட்டது அப்படிங்கிறார். யூரோப்பில் ப்ராட்டஸ்டன்ட் கண்ட்ரிஸாக மாறின கண்ட்ரிஸ் எல்லாம் ரிச் கண்ட்ரிஸாக மாறிடுச்சுன்றார். இது சரித்திரம். அது காரணம் அவர் இதுதான் சொல்றார், ப்ராட்டஸ்டன்ட் டீச்சிங். என்ன டீச்சிங்கு? இன்னைக்கு இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, அது ப்ராஸ்பரிட்டி கிடையாதுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ப்ராஸ்பரிட்டி டீச்சிங் கிடையாது, பைபிள் டீச்சிங். அது என்ன சொல்லுது? கடவுள் வேண்டிய எல்லாத்தையும் உண்டாக்கி வச்சிருக்கார், உண்டாக்குன எல்லாம் நல்லது. அதை கெட்டதுன்னு சொல்றதுக்கு, கர்த்தர் உண்டாக்குன எல்லாம் நல்லதையும் கெட்டதுன்னு சொல்றதுக்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. அதை ஒருவன் சொல்வான் என்றால் அதை காட்டிலும் ஒரு துரோகம் கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் நல்லதுன்னு சொல்லி உண்டாக்கி வச்சிருக்கார் கர்த்தர். அவர் உண்டாக்கினது எல்லாமே நல்லது. வெள்ளியும் பொண்ணு கூட நல்லது. அது எதுக்கு வச்சிருக்காருன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம என்ன பண்றோம்? கெட்டது. எனக்கு சொன்னாங்க, அதை புதைத்தார்கள், வேண்டாம்னு சொல்லிட்டார், புதைச்சாங்க. அப்புறம் அதனால எல்லா வெள்ளியும் பொண்ணையும் எடுத்து புதை. நான் படித்த வரைக்கும் புதைச்சி உள்ள நோண்டிங்கன்னா சுரங்கங்கள் இருக்குது, நோண்டுன்றார், எடுன்றார். அதுதான் பலுகி பெருகி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ன்றது. எடுத்து எதுக்கெல்லாம் பயன்படுத்தணுமோ அதுக்கெல்லாம் பயன்படுத்துன்றார். ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும் போது கூட கோல்டுல சில காரியங்கள்லாம் செய்ய சொல்றாரு. பரிசுத்தத்துக்கே ஒரு அடையாளமாக கோல்டு இருக்குது. இந்த கோல்டையே கெட்டதுன்ட்டாங்க. ஹலோ, கர்த்தர் பரிசுத்தத்துக்கே அடையாளமாக அதை வச்சிருக்கிறாரு, அதை கெட்டது. கர்த்தர் எதெல்லாம் நல்லதுன்னாரோ அதெல்லாம் கெட்டதுன்றது தான் இவங்க வேலையாக போச்சு. பெரிய துரோகம். கால்வின் அப்படியே சொல்றாரு, அதெல்லாம் வாசித்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. கால்வினுடைய ரைட்டிங்ஸ்லேருந்து வாசித்து காமிச்சிருக்கேன். இதை போல் ஒரு துரோகம் கிடையவே கிடையாது, மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். இப்போ கர்த்தர் நல்லவர், எல்லாத்தையும் நமக்காக ஏற்படுத்தி வச்சிருக்காரு. இதுதான் அவருடைய போதனை. இந்த போதனை தான் அந்த சமுதாயத்தை தூக்குச்சு. அப்படியே புத்தியை மாத்திருச்சு. வளமான சமுதாயம் இன்னைக்கு கூட பாருங்க, ஐரோப்பாவில் போனீங்கன்னா அந்த சமுதாயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ப்ராட்டஸ்டன்ட்டுடைய ப்ராட்டஸ்டன்டிசத்துடைய மேன்மையை மறந்துட்டாங்க. இருந்தாலும் அதன் மூலமாக வந்த செழிப்பு இன்னைக்கு அவர்களோட ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த கலாச்சாரம் ஆயிடுச்சு, அது கல்ச்சர் ஆயிடுச்சு. அது ப்ராட்டஸ்டன்ட் ஒர்க் எத்திக் அப்படிங்கிறது வந்து வேலை செய்கிறதிலே ப்ராட்டஸ்டன்ட் மார்க்கத்தின் முறை, ஒர்க் எத்திக். நாம் கடைபிடிக்கிற சில கொள்கைகள், வேலையில் எப்படி வேலை செய்யணும், எவ்வளோ உண்மையாக இருக்கணும், நேரத்துக்கு வரணும், கரெக்டாக செய்யணும், செம்மையாக செய்யணும் அப்படின்றதெல்லாம் ப்ராட்டஸ்டன்ட் ஒர்க் எத்திக்னு வாங்க. அதை கரெக்டாக வருவான். எட்டு மணிக்கு வரனா எட்டே முக்காலுக்கு வர்றதில்ல, எட்டு அடிக்கு பத்து நிமிஷம் முன்னாடியே அங்கே இருப்பான். கரெக்டாக செய்யினா எல்லாம் பூசி மூழ்கிட்டு போயிடுறதில்ல. கரெக்டாக ரொம்ப கரெக்டாக செஞ்சுட்டு போவான். செஞ்சானா கரெக்டாக செஞ்சுருக்கான்னு அர்த்தம். குவாலிட்டி அப்படி இருக்கும், வேலையினுடைய குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். அதுதான் அவர்களுடைய தரம். இன்னைக்கு கூட பார்க்கலாம் இந்த மாதிரி தேசங்களில் அந்த ஆட்டிடியூட் அப்படி, தன்னுடைய வேலையில் ஒரு பெரிய பெருமை, கடவுள் எனக்கு கொடுத்த வேலை, எனக்கு கொடுத்த திறமை அப்படின்னு அவனுடைய செல்வத்தை, அவனுடைய ஆஸ்தியை, அவனுடைய ஐஸ்வர்யத்தை எப்படி தெரியுமா நினைக்கிறான்? கெட்டதுன்னு நினைக்கல, என்ன கெடுத்துரும், என்ன பாவியாகிடுன்னு நினைக்கிற நம்ம ஊரில் தான் நினைக்கிறாங்க. அவன் எப்படி தெரியுமா நினைக்கிறான்? இந்த ஆஸ்தி, ஐஸ்வர்யம், எனக்கு கொடுத்த நல்ல சாப்பாடு, எனக்கு கொடுத்துருக்கிற நல்ல வீடு, வசதியான வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் இந்த பூமியில் எனக்காக திட்டமிட்டு வைத்தது. நான் உண்மையாக வேலை செய்வேன் என்றால், உண்மையாக எல்லாத்தையும் செய்வேன் என்றால், இதையெல்லாம் எனக்கு அனுமதி அனு அனு அனுபவிக்க எனக்கு உரிமை உண்டு. இதுதான் உண்மையாக வேலை செய்கிறதுனுடைய பலன் என்று அவர்கள் நம்பினார்கள். உண்மையாக உழைச்சா உயரலாம் என்கிறதை அவர்கள் நம்பினார்கள். இதில் என்னங்க தப்பு இருக்கு? ஹலோ, இதை சொல்லுங்க இன்னைக்கு. ஆ, ப்ராஸ்பெரிட்டி போதிக்கிறார். சரி, அப்போ தரித்திரத்திலே இருக்கலாம், போங்க போட்டுறேன். யோசேப்புடைய வாழ்க்கை ஒரு பெரிய முன்னுதாரணம் நமக்கு. என்ன முன்னுதாரணம்? அவன் அனுபவித்த எல்லா சௌகரியங்கள், மேன்மைகள் எல்லாம் அவனுக்கு பெருசாக தோணல. கர்த்தர் அவருடைய திட்டம், அவருடைய நோக்கம் தான் பெருசாக தெரியுது அவனுக்கு. அவன் அனுபவித்த ஆஸ்தி, ஐஸ்வர்யம் அனுபவிச்சான், இருந்தது, பயன்படுத்தினான், தன்னுடைய குடும்பத்துக்கு உதவி செஞ்சான், அந்த தேசம் முழுவதுக்கும் உதவி செய்தான், எவ்வளோ நன்மைகளை செய்தான், அதன் மூலமாக உயர்ந்தான். வேண்டியதுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது, சரியான விதத்தில் பயன்படுத்தினான். அதை வச்சு பாவம் செய்யல, கெட்டு போகலை. என்ன முன் உதாரணம் பாருங்க. எல்லாம் சொல்றாங்க, கிறிஸ்தவர்லாம் சொல்றாங்க, கெட்டு போயிடுவேன், காசு இருந்தா கெட்டு போயிடுவேன், ஐஸ்வர்யம் இருந்தா கெட்டு போயிடுவேன், ஆஸ்தி இருந்தா கெட்டு போயிடுவேன், அது வேணாம் நமக்கு, இது வேணாம், ஐயோ அது வேணாம், இது வேணாம். சிலர் கை கையில காசே தொடாத மாதிரி பண்ணுவாங்க. வேணாம்.
சும்மா நடிப்பு அதெல்லாம். இவன் கையில் நல்லா புழங்குச்சு காசு, ஆனால் ஒரு நாளும் புத்தி மாறவே இல்லை. கர்த்தர் மேலே நம்பிக்கை மாறலை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் மாறலை, கர்த்தரை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தில் மாறலை, எதுலேயுமே மாறவே இல்லை. எத்தனை பேர் நினைக்கிறீங்க நாமும் அப்படி இருக்கலான்னு? இந்த தேசத்தில் வெற்றி உள்ளவர்களாக வாழலாம், நல்லாவே வாழலாம், ஆஸ்தி ஐஸ்வர்யமெல்லாம் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், உயரலாம், நல்ல மேலான நிலைக்கு வரலாம். எது வந்தாலும் நமக்கு என்ன கிடைச்சாலும் இந்த தேசத்தில் என்ன உயர்வான நிலைக்கு வந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்காக வாழ்கிற வாழ்க்கை, கர்த்தருக்காக நம்ம அர்ப்பணிக்கிற அந்த அர்ப்பணிப்பு ஒருபோதும் மாறாது. இருதயம் தான் பாருங்க முக்கியம். காசு இருந்தால் கெடுத்துருன்றது தப்பு. காசு என்ன நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாதுங்க, அது நியூட்ரல். ஒரு ஐநூறுரூவா எடுத்தீங்கன்னா அதை வச்சு பிராண்டியும் வாங்க முடியும், பைபிளும் வாங்க முடியும் இல்லையா? அது யார் கையில் இருக்கிறதுன்றதை பொறுத்து தான் அது என்ன வாங்குன்றது. அது என்ன நல்லதா கெட்டதா அதுக்கு என்ன தெரியுமா? பிராண்டி கடைக்கு போகலாம்னு அதான் சொன்னிச்சு, சாராய கடைக்கு போகலான்னு. அது இதை போய் செய்யலாம் அதை போய் செய்யலாம்னு கிடையாது. அது ஒன்றும் சொல்லு, அது உங்களுக்கு பயன்படும், உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் இதையும் வாங்கலாம் அதையும் வாங்கலாம் எதையும் வாங்கலாம். சொல்றது யாரு? ஒரு மனுஷன் ஒரு விதமான இருதயத்தை உடையவனாக இருக்கிறான். அவன் நல்ல இருதயம் உடையவனாக இருந்தான்னா நல்ல காரியங்களை செய்வான். அதை வச்சு தான் பிள்ளைகளுக்கு சோறு வாங்கி போடுவான். கெட்ட மனுஷனாக இருந்தான்னா, கெட்டு போன இருதயம் உள்ளவனாக இருந்தான்னா போய் குடிச்சு ரோட்டில் உருளுவான். இருதயம் இருதயம் கெட்டு போயிருக்கிறதுனால தான் பிரச்சனை ஒழிய காசு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். வெள்ளியும் பொன்னையும் கர்த்தர் நம்முடைய பயன்பாட்டுக்காக, நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய வசதிகள் பெருகும்படியாக, நாம் சுலபமாக வாழும்படியாக, எல்லா நன்மைகளையும் அனுபவிக்கும்படியாக கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கார்.